சென்னை கொருக்குப்பேட்டையில் நகைக்கடை வியாபாரி வீட்டில் 4.5 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகளை கொள்ளையடித்த சம்பவத்தில் முன்னாள் ஊழியரை சகோதரனுடன் போலீசார் கைது செய்துள்ளனர். சென்னை வண்ணாரப்பேட்டையைச் சேர்ந்த சந்தோஷ் தனது வீட்டின் அருகே அடகு கடை நடத்தி வருகிறார். சந்தோஷின் வீட்டிலிருந்த 4.5 கோடி ரூபாய் மதிப்பிலான 13 கிலோ தங்க நகைகள் மற்றும் 65 கிலோ வெள்ளி ஆகியவற்றை சிலர் அண்மையில் கொள்ளையடித்துச் சென்றனர். இதுகுறித்த புகாரின் பேரில் விசாரித்த தனிப்படை போலீசார் சந்தோஷ் வீட்டின் வெளியே பொருத்தியிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தனர். இதில் 2 பேர் நகையை கொள்ளையடித்துவிட்டு ஆட்டோவில் தப்பிச் செல்வது தெரியவந்தது. அவர்கள் சந்தோஷ் வீட்டில் சமையல்காரராக வேலை பார்த்த ஆந்திர மாநிலம் மதுரவாடாவை சேர்ந்த ஹன்ஸ்ராஜ் மற்றும் அவரது சகோதரர் ஹரேந்திர சிங் என்பது தெரியவந்தது. இருவரும் ரயிலில் தப்பிச் செல்ல முயன்றதை அறிந்த தனிப்படை போலீசார் குண்டூர் அருகே ரயில்வே போலீசார் உதவியுடன் இருவரையும் மடக்கி பிடித்தனர். அவர்களை கைது செய்த ஹன்ஸ்ராஜ், ஹரேந்திர சிங் இருவரையும் கைது செய்தனர். மேலும் அவர்கள் கொள்ளையடித்த 13 கிலோ தங்கம், 65 கிலோ வெள்ளிப் பொருட்கள் ஆகியவற்றையும் பறிமுதல் செய்தனர்.